விலங்கியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை அரிஸ்டாட்டில். கணிப்பொறியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சார்லஸ் பாபேஜ். இயற்பியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை நியூட்டன். சட்டத்துறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஜெராமி பெந்தாம். ஹோமியோபதியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சாமுவேல் ஹானிமேன். நவீன வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை லாவாசியர். நவீன இயற்பியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஐன்ஸ்டீன். இந்திய சினிமாவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை தாதா சாஹேப் பால்கே. இந்திய அணுக்கருவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஹோமி பாபா. இந்திய சுற்றுச்சூழலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை ராம்தேவ் மிஸ்ரா. பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆடம் ஸ்மித். புவியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்?
விடை தாலமி. வகைப்பாட்டியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை கரோலஸ் லின்னேயஸ். மருத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஹிப்போகிரட்டிஸ். ஆயுர்வேதத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை தன்வந்திரி. நகைச்சுவையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை அரிஸ்டாபனிஸ். செல்போனின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை மார்ட்டின் கூப்பர். இந்திய விண்வெளியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை விக்ரம் சாராபாய். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை சுவாமிநாதன். துப்பறியும் நாவல்களின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை எட்வர்ட் ஆலன்போ. அரசியல் அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை அரிஸ்டாட்டில். வரலாற்றின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஹெரடோடஸ். மரபியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்?
விடை கிரிகோர் மெண்டல். நவீன மரபியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை டி ஹெச் மார்கன். தொலைபேசியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை கிரகாம்பெல். தாவரவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை தியோபிரஸ்டஸ். வேதியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ராபர்ட் பாயில். அணுக்கரு இயற்பியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை ரூதர்போர்டு. சுற்றுச்சூழவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஏர்னஸ்ட் ஹேக்கல். இந்திய ஏவுகணையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை அப்துல் கலாம். சமூகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை அகஸ்டஸ் காம்தே. இந்திய பட்ஜெட்டின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஜேம்ஸ் வில்சன். இரயில்வேயின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ஜார்ஜ் ஸ்டீபன்சன். இந்திய சிவில் விமான போக்குவரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்?
விடை டாடா. அரசியல் தத்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை பிளாட்டோ. நோய் தடுப்பியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை எட்வர்ட் ஜென்னர். இந்திய புள்ளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை மகாலனோபிஸ். தொல் உயிரியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை சார்லஸ் குவியர். இந்திய திட்டவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை விஸ்வேஸ்வரய்யா. ஜியோமிதியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை யூக்ளிட்.